ஆனால் ஒரு 15 நிமிடத்துக்குள்ள முடிக்க கடைசியாக பேசுகிற
நான் பேசும் நேரத்தை 15 நிமிடமாக கருதி கொள்வார் என்று நம்பி.
தம்பி பொறுப்பு ஆசிரியர்னு நான் சொன்ன காரணம் தான்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஒரு புத்தாண்டை இது மாதிரியான ஒரு கூட்டத்தோடு தொடங்குறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கும் நம்பிகிருஷ்ணனுடைய எழுத்துக்களுக்குமான அந்த தொடக்கம் நரி முள்ளில் டுயட்டில் தான் ஆரம்பிச்சது. ஒரு மதிப்புரை எழுதுவதற்காக நான் அந்த புத்தகத்தை படிக்கிறேன். அவருடைய கட்டுரைகளை நான் இணையதளத்தில் கூட நான் படிக்கல அது வரைக்கும். நரி முள்ளெலி டுயட்டை படிக்கும்போது இங்கே கட்டுரையாளர்கள் எழுதக்கூடிய அல்ல விமர்சனங்கள்ங்கிற பேரில் வெளியாகக்கூடிய அத்தனை புத்தக மதிப்பீடுகளுக்கும் மாற்றாக ஒரு குரல் இருக்குங்கிறத நான் அப்போ தான் அடையாளம் காண்றேன். இந்த மாற்று குரல் சொல்கிறதுக்கான காரணம் இதுக்கான இடைவெளி இல்லை ஒரு வாய்டு தமிழ் இலக்கிய சூழலில் எப்பயுமே இருக்குது. இது வெறும் இலக்கிய பிரதிகளுக்கானது மட்டுமல்ல, ஒரு திரைப்படங்களுக்குமானதும் கூட. அந்த வாய்டு என்ன அப்படின்னா, எல்லா அறிவையும் அனுபவமாக மாற்றக்கூடிய ஒரு வடிவமாக புனைவு இயங்கிட்டே இருக்குது. ஒரு வரலாற்றை பற்றி நமக்கு அத்தனை அறிவு தகவல்கள் இருக்குது. அந்த தகவல்களை இப்போ இணையம் இருக்கிறதுனால தேடி தேடி உடனே உடனே நம்மளால் எடுத்துட முடியும். ஆனால் அந்த தகவல்கள் எல்லாத்தையும் நான் இணைகோடாக உணர்றதுக்கு புனைவுங்கிற வடிவம் தான் எனக்கு தேவைப்படுது. இந்த புனைவில் எழுதும்போது அந்த வரலாறு புதிய குரலோட புதிய அர்த்தங்களோட ஒலிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் இப்போ நான் என்ன ஏதோ ஒரு புனைவில் வரக்கூடிய கதாபாத்திரத்தோட இணைச்சு நான் புரிஞ்சுக்கிட்டே இருக்கும்போது என்னென்னா, நான் மட்டும் சொல்ல எல்லா வாசகர்களையுமே நான் இதில் மீன் பண்ணுறேன். அவங்களுக்கு அந்த புனைவிலிருந்து தகவல்கள் தேவையில்ல, அந்த கதை தேவையில்ல, என் வாழ்க்கைக்கு நிகரான ஒரு அனுபவம் தேவைப்படுது. அந்த அனுபவத்தை பகிர முடியாது. நம்ம வேற ஒருத்தவங்க இந்த புக் எப்படி இருக்குன்னு கேட்டால் அந்த கதையை சொல்லுவோம், இல்லை அதில் நம்ம ரசித்த பகுதிகளை சொல்லுவோம். ஆனால் இது எல்லாவற்றையும் நீக்கின பிறகும் நாம் நினைவில் அந்த புத்தகத்தை சுமக்கிறதுக்கு ஒரு அனுபவம் உருவாகுது. இந்த அனுபவத்தை தமிழில் எழுதுவதற்கான ஆட்கள் மிக மிக குறைவு. அந்த இடத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர் நம்பிகிருஷ்ணன். அவருடைய நரி முள்ளெலி டுயட்டுங்கிற தொகுப்பு அதுக்கான மிகச்சிறந்த உதாரணம். அதில் லக்ஷ்மியர் குறிப்பிட்ட மாதிரி கிளாசிக்ஸ் படைப்பாளர்கள், கண்டெம்பரரி, தமிழ் கண்டெம்பரரி வரைக்கும் அவர் அதில் தொட்டு பேசி அதில் இருக்கக்கூடிய போதாமைகளையும் நிறைகளையும் கொண்டாட்டங்களையும் நிகரான அனுபவங்களையும் சொல்கிறார். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்றுனா, ஒரு புத்தகத்தை படிக்கிறாரு, இணைக்கூட ஒரு தேவாலயத்துக்கு குடும்பத்தோட பயணத்துக்கு போகிறார். இந்த ரெண்டு அனுபவத்தையும் இணைக்கிறார். ஒரு வாசிப்பில் உருவாகக்கூடிய நிகர் அனுபவத்தை எழுத்தில் கடத்துறது தான் அவருடைய கட்டுரைகளில் நான் ரொம்ப ரசித்த ஒன்று. ஆனால் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவருடைய எழுத்துக்களை தொடர்ந்து படிக்க ஆரம்பிக்கிறேன். சமீபமாக வெளியான அவருடைய 2 நீள் கட்டுரைகளும் மிக மிக முக்கியமானது. ஒன்று சொல்வனம் இதழில் வெளியான யூலிசஸ் பற்றிய கட்டுரை. அது இந்த டேக் 5 புக்கில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
இன்னொன்று, யாவரும் மின்னிதழில் வெளியான அலேஹோ கார்பெந்தியருடைய நாவல்களை பற்றி கட்டுரை. இதை குறிப்பிடுறதுக்கான காரணம், நாம் பொறாமப்படுறதுக்கு ஒரு படைப்பாளர் தேவைன்னா நான் அதுக்கும் நம்பி கிருஷ்ணனை நான் சிபாரிசு செய்வேன். அதுக்கான காரணம், யூலிசஸ் கட்டுரை வந்து அதை படிக்கிறதுக்கே ஒரு 4-5 நாள் ஆகும். வேகமாக படிக்க நினச்சாலும் முடியாது. ஏன்னா பத்திக்கு பத்தி நம்ம அவரை பார்த்து பொறாமப்படலாம். ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய இடத்துக்கெல்லாம் நேரில் போயிட்டு அந்த புத்தகம் எழுதப்பட்ட காலத்தில் இருந்த பண்பாட்டையும் வரலாற்றையும் பேசி அதன் சமகாலத்தன்மையும் இணைகோடாக சொல்லி அங்கே இப்போ தகவல்லாம் சொல்லிட்டார். அந்த யூலிசஸோட கதை அங்கங்கே வருது, இல்லை சம்பவங்கள் அங்கங்கே வருது, யூலிசஸ் எழுதப்பட்ட காலத்தில் இருந்த நிலவியல் தகவல்கள் வருது, இவர் பயணப்படுற நேரத்தில் இருக்கக்கூடிய தகவல்கள் வருது, இத்தனை தகவல்கள் வருது. ஆனால் அதெல்லாம் நம்ம மறந்துடுவோம். ஏன்னா அதுக்கப்புறம் புனைவின் தடத்தில் தன்னுடைய அனுபவத்தை சேர்க்கிற ஒரு இடத்த எழுதுறாரு. அதை தான் நம்ம கேரி பண்ணுவோம். என்னவா பொறாமையா, இந்த மனிதர் மாதிரி நம்மளால் வாழ முடியுமா, இல்லை தமிழில் இது மாதிரி யாராவது எழுதியிருக்காங்களான்னு கேட்டால் எழுதுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதிகமாக பேசப்பட்டது துக்காம்பாளையத்தில் இருக்கக்கூடிய யமுனாவோட வீடு. இந்த யமுனாவோட வீடை பேசாத தமிழ் எழுத்தாளர்களே கிடையாது. ஜி குப்புசாமியோட சமீபத்திய உரை மிகச்சிறந்த உதாரணம். ஏன்னா மோகமுள் படிச்சுட்டு யமுனாவோட வீட்டை தேடி பயணப்பட்ட எழுத்தாளர்கள் அதிகம் பேர். மிக சமீபத்தில் கூட ராணி திலக் போயிருந்தா பதிவு பண்ணியிருந்தார். ஆனால் இப்போ அது கட்டுரை வடிவமாக நமக்கு இருக்கா கேட்டால் இல்லை. யூலிசஸ்க்கு போட்டியாக யாராவது எழுதலாம், ஆனால் இல்லை. அந்த இடத்தை ஒருவேளை அது அவரே செய்வதற்கான வாய்ப்பு அமைஞ்சா தனிப்பட்ட சந்தோஷமாக கூட அமையலாம். ஆனால் இந்த வாய்டு இருக்கு இல்லையா, இந்த வாய்டை தொடர்ந்து இவர் நிரப்பிக்கிட்டே இருக்கார். இன்னொரு கட்டுரை குறிப்பிட்டிருந்தேன், யாவரும் மின்னிதழில் வெளியான அலேஹோ கார்பெந்தியருடைய கட்டுரை அப்படின்னு சொல்லிட்டு. அலேஹோ கார்பெந்தியர் வந்து கொஞ்சம் சிக்கலான வாசிப்பு முறை கோரக்கூடிய ஒரு எழுத்தாளர். ஏன்னா வடிவத்தில் ஒரு மாற்று வடிவங்களையும் தன்னுடைய புனைவுகளில் வரலாற்றை பயன்படுத்துறதுலையும் இரண்டு புதுமைகளை அந்த எழுத்தாளர் செஞ்சிருக்கார். அதே முன்ன சொன்ன மாதிரியே அலேயோ கார்பெந்தியரை பற்றிய ஒரு தகவல்சார் அறிமுகம், இவர் அலேயோ கார்பெந்தியரை சென்றடைந்ததற்கான ஒரு தகவல்சார் அறிமுகம், அந்த நாவல்கள் பற்றிய ஒரு சிறுகுறிப்பு, அதில் வரலாற்றை இவர் கையாண்ட விதங்கள் பற்றிய, அதாவது அலேயோ கார்பெந்தியர் கையாண்ட இதெல்லாம் சொல்லிட்டு சமகாலத்தோடு இதை இணைக்கிறார். இப்போ அந்த வரலாற்றை நாம் சந்திக்க வேண்டிய தேவை என்ன, இப்போ அலேயோ கார்பெந்தியரை வாசிக்க வேண்டிய தேவை என்ன? அப்போ இந்த கட்டுரைகள் தமிழ் சூழலில் இல்லவே இல்லைன்னா சமகாலத்தில் இல்லாமல் இருக்குது. ஒரு 80கள் சூழலில் எடுத்து பார்த்தா எல்லா முன்னணி எழுத்தாளர்களும் அல்லது எல்லா சிறுபத்திரிகை சூழல்லையும் கோட்பாடுகள் சார்ந்தும் லத்தீன் அமெரிக்க இலக்கியங்கள் சார்ந்தும் இது மாதிரியான இந்த தகவலை தான் மீன் பண்ணுறேன், அந்த அனுபவம் சார்ந்த இதை நான் சொல்லலை. இது மாதிரியான ஒரு அறிமுகங்களை ஒரு நுட்பமான அறிமுகங்களை தொடர்ச்சியாக வந்துட்டு இருந்தது. சமகாலத்தில் அதுக்கான இல்லாமல் இருக்கிறப்ப மிக குறைவான அளவில் ஆனால் தொடர்ச்சியாக நம்பிகிருஷ்ணன் செஞ்சுக்கிட்டே இருக்கு. இந்த தகவல்கள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன்னா அவருடைய புனைவு அணுகிறதுக்கு வரேன். அப்போ எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆக்கிருதியாக நம்பிகிருஷ்ணன் இருக்கார். ஒருவருக்கு புனைவுடைய வடிவங்கள் தெரிஞ்சிருக்கு, நுட்பங்கள் தெரிஞ்சிருக்கு, அதில் இருக்கக்கூடிய வேறு வேறு குரல்கள் தெரிஞ்சிருக்கு. அப்போ இவர் நமக்குள்ள ஒரு ஈகோ இருக்கும் இல்லையா, இவ்வளோ சொல்கிறாரே, அப்போ இவர் ஃபிக்ஷன் எழுதுனா அது எப்படி இருக்கும், ஒரு வாசிப்பில் ஒரு சவால் அவர் அணுகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி அவருடைய புனைவை வாசிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த நிகழ்வு மூலம் அமைஞ்சது தான் இந்த கடவுளும் கேண்டியும். கிட்டத்தட்ட போன சென்னை புத்தக திருவிழாவில் அவர் சந்திக்கிறதா இருந்தது. அப்போ தான் இந்த புத்தகம் வெளியானது. ஆனால் தற்செயல் நிகழ்வுகளால் அவர் வேறு அரங்குலையும் நான் வேறு அரங்குலையும் இருந்து கிளம்புற அவசரத்தில் அவர் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இந்த புத்தகங்களுக்கு வரலாம். இப்போ ஒரு புனைவு அப்படிங்கிறத முதல்ல சொன்னேன். அறிவு, அந்த தகவல் சார் அறிவுகள் எல்லாமே அனுபவமாக மாறக்கூடிய இடங்களில் புனைவுங்கிறத நம்ம தகவமைச்சுக்கலாம். இந்த இடத்துல இருந்து தான் நம்பிகிருஷ்ணனுடைய புனைவுகள் ஆரம்பமாகுது அப்படின்னு நினைக்கிறேன். புனைவை நிகழ்ந்த விஷயங்களோட மாற்றா இல்லை நிகழ்ந்த விஷயங்களோட கால நீட்டிப்பா இவர் தன்னுடைய புனைவுகள் தகவமைக்கிறார். எழுத்தாளர் அசோகமித்திரன் கூட கதைகளுக்கான விளக்கத்தை சொல்லும்போது இந்த வாழ்க்கையோட வேறு வேறு நிகழ்தகவுகளை நான் கதைகளாக எழுதுறேன். இந்த சம்பவத்தில் நான் இல்லாமல் வேற ஒருத்தர் இருந்திருந்தால் அதை எப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பார். அப்போ அவருக்கான பின்புலம், சூழல், பண்பாட்டு சூழல் எல்லாத்தையும் சேர்த்து நான் அதுக்கான ஒரு நிறைவான ஒரு புனைவை உருவாக்குறேன் அப்படின்னு அசோகமித்திரன் முன்வைக்கிறார். ஆனால் இதிலிருந்து சற்று விலகி அல்ல வேறு ஒரு வடிவத்தில் நம்பிகிருஷ்ணனோட புனைவுகள் அமைது என்னன்னா, இந்த நான் சொன்ன மாதிரி நிகழ்ந்த விஷயங்களோட மாற்று இல்லை நிகழ்ந்த விஷயங்களோட கால நீட்டிப்பு. ஆனால் இப்போ இவ்வளோ நேரம் பேசின மூன்று பேச்சாளர்களுமே இவருடைய நான் ஃபிக்ஷன்ஸில் என்னெல்லாம் கையாண்டுருக்காங்கன்னு சொன்னாங்களோ அது எல்லாமே இந்த புனைவுகளையும் கையாளு. அதை நான் ஒரு எடுத்துக்காட்டோட விளக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதில் இருக்கக்கூடிய எனக்கு நெருக்கமான ஒரு கதை எக்ஸி ஹோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை. இந்த கதையில் நாயகனுக்கு பேரே கிடையாது, எழுதியிருந்தால் தான் தப்பு. ஏன்னா இந்த நாயகன் 19ஆம் நூற்றாண்டுடைய இறுதியில் குஜராத்திலிருந்து படிப்புக்காக இங்கிலாந்துக்கு போகிறான். குஜராத்தில் ஒரு இணக்கமான சமூக சூழலில், ஒரு மரபார்ந்த சமூக சூழலிருந்து இவன் இங்கிலாந்துக்கு படிக்க போகணும்னு சொன்ன உடனே எல்லாரும் எதுக்குறாங்க, இல்லை போகக்கூடாது, வெளிநாட்டுக்கு போகிறதுங்கிறது நம்ம மரபுல தவறான ஒரு விஷயம்னு சொல்லிட்டு அதுக்கான நிறைய ஒரு தடங்கல்கள் நடக்கிறப்ப இந்த இளைஞன் தன்னுடைய அம்மாவுக்கு 3 சத்தியம் செய்கிறான். நான் வந்து மது அருந்த மாட்டேன், மாமிசம் உண்ண மாட்டேன், அனைத்து பெண்களையும் என்னோட சகோதரியாக பாவிப்பேன்னு 3 சத்தியம் செஞ்சு சத்தியத்தோட அடிப்படையில் அவன் இங்கிலாந்துக்கு போகிறான். இங்கிலாந்துக்கு எதுக்கு போகிறான்னா சட்டம் படிக்க போகிறான். இதுக்கு மேலேயும் அவரோட யாருங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த சட்டம் படிக்க போகிற அவனுக்கு அந்த இங்கிலாந்து சூழல் ஒத்துக்கல, ஒரு உணவு பழக்கம் ஒத்துக்கல, தட்பவெட்ப நிலை ஒத்துக்கல, தன்னால் இணக்கமாக அந்த சூழலில் புழங்க முடியல. இந்த தடைகள் எல்லாத்துக்கும் காரணம் திரும்ப அந்த சத்தியத்தை மீறிடலாமா அப்படிங்கிற ஒரு டைலமாக்குள்ள அந்த இளைஞன் இருக்கான். அவனுக்கு புதிய நட்புகள் கிடைக்குது, புதிய உறவுகள் கிடைக்குது. அங்கே இருக்கக்கூடிய புதிய புதிய சூழல்களும் அவன் ஒரு ரேஷ்னலிஸ்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகளும் அங்கே அமையுது. அங்கே மாறிட்டு படிப்பை முடிச்சுட்டு திரும்ப இந்தியா வரான். இந்தியாவில் வந்து கப்பல் இறங்குது. அங்கே கதை முடிஞ்சுது. எக்ஸி ஹோமோ இந்த கதை. இப்போ இந்த கதையில் ஒன்றுமே இல்லைல்ல. ஆனால் இதோட மேஜிக் எங்கே இருக்குன்னா, நமக்கு காந்தியை பற்றி எல்லா தகவல்களும் நம்மக்கிட்ட இருக்குது. அவர் பிறந்ததுலேருந்து அவர் இறந்ததுக்கு அப்புறமா ஒரு உயிர் வாழக்கூடிய வேறு வகை கருத்தியல் ரீதியான காந்தி வரைக்கும் நம்மக்கிட்ட அவருடைய தகவல்கள் இருக்குது. ஆனால் இந்த தகவல்களில் எந்த காரணங்களாலலாம் நம்ம காந்தி ஞாபகம் வச்சுருக்கோம்? ஒரு பட்டியலிட்டால் ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு 10 காரணம் இருக்கும். உப்பு, சத்தியாகிரகம், சுதந்திரம், உண்ணாவிரதம், இந்த மாதிரி. இது எதுவுமே இந்த கதையில் இல்லை. ஆனால் இந்த கதையில் இருக்கிறவர் காந்தி தான். ஒரு ஏ பொலிட்டிக்கல் காந்தியை இந்த சிறுகதை வழியாக அவர் உருவாக்குறார். ஆனால் இவ்வளோ பெரிய ஒரு ஆக்கிருதியாக இருக்கக்கூடிய காந்தி அந்த இளமை காலத்துலேயும் அதோடைய கூறுகள் ஏதாவது ஒன்று சுமந்துட்டு இருக்கணும் இல்லையா? அந்த கோர் வேல்யூ, காந்திக்குன்னு ஒரு கோர் வேல்யூ இருக்குது. அந்த வேல்யூ அவர் ஏதோ ஒன்று சுமந்துட்டு இருக்கணும். இப்போ நம்ம சொல்கிற இந்த பொலிட்டிக்கல் விஷயங்களோ வரலாற்று ரீதியான சப் ஹெட்டிங்ஸோ காந்தி கிடையாது. அது இல்லைனாலும் வேறு ஏதோ துறையில் அவர் இருந்திருந்தாலும் அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரோ அதெல்லாம் செஞ்சிருப்பார். ஆனால் அவருக்கு கோர் வேல்யூ ஒன்று இருக்குது. அந்த வேல்யூ என்ன? இதை சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கதையோட தலைப்பு, இந்த கதைக்கு ஏன் எக்ஸி ஹோமோ அப்படிங்கிற பேர் இருக்கு. நான் தப்பாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதா இருந்தால் மன்னிச்சிருங்க. அது ஏன் எக்ஸி ஹோமோ அப்படின்னு பேர் வச்சுருக்காங்கன்னா, இந்த சொல் ரெண்டு இடத்துல பயன்படுது. ஒன்று விவிலியத்தில் ஜான் நினைக்கிறேன், அவரோட சுவிசேஷத்தில் கர்த்தரை சிலுவையில் அறையிறதுக்காக தலையில் முள் கிரீடத்தை வச்சு உள்ளிருந்து வெளியே கூட்டுறாங்க மக்களுடைய பார்வைக்கு. கூட்டு வரும்போது மக்களில் இருக்கிற ஒருத்தன் எக்ஸி ஹோமோ அப்படின்றான், இவன் தான் மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு அடையாளம் காட்டுறான். ஒரு நாயக இன்ட்ரோ அந்த இடத்துல. அப்போ இந்த சொல் அங்கே வருது. ஆனால் இதே சொல் வேறொரு இடத்துல பயன்படுது. யாருன்னா, தத்துவவியலாளர் நீட்சே தன்னுடைய வாழ்க்கை வரலாறு எழுதுறதுக்கு வைக்கிற பேர் எக்ஸி ஹோமோ. இப்போ இந்த நீட்சே நமக்கு தேவைப்படுறாரு. நீட்சேவும் தேவை, முன்னாடி சொன்ன அந்த கர்த்தருடைய ஓமையும் தேவைப்படுது. இப்போ நீட்சே வச்சு அதில் எதெல்லாம் பேசுகிறாரு அப்படின்னா, ரொம்ப சிறிய ஒரு ஆட்டோபயோகிராஃபி, ஆனால் அதுவுமே தத்துவ நோக்கில் எழுதப்பட்ட ஒரு நூல். அதில் சொல்ல, நான் ஏன் இவ்வளோ பெரிய சிந்தனையாளனாக இருக்கேன், என் முடிவுகள் ஏன் இவ்வளோ தீர்க்கமானதாக இருக்குது, நான் இந்த சமூகத்தில் ஒரு நாயகனாக ஏன் இருக்கேன், இந்த அடிப்படைவாத கேள்விகள் எல்லாத்தையும் அவர் அதில் அட்ரஸ் பண்ணுறார். அட்ரஸ் பண்ணும்போது அவர் குறிப்பாக சொல்கிறது, அவர் வாழ்ந்த காலகட்டத்தில் கிறித்துவ மத ரீதியான மூட நம்பிக்கைகள் நிலவிய சமூகத்தில் அதிலிருந்து முரண்பட்டு எனக்குள்ள ஒரு உண்மையான ஒரு செல்ஃப் இருக்குது, அந்த செல்ஃபை இந்த மூட நம்பிக்கைகளால் நான் கைவிடக்கூடாது, அதை தக்க வைக்கிறதுக்காக இந்த சமூகத்தோட நான் முரண்பட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த ஸ்ட்ரகிள், ஒரு மாரல் ஸ்ட்ரகிள், இந்த ஸ்ட்ரகிளும் அதன் வழியாக நான் அடையக்கூடிய துன்பமும் சேர்ந்து எனக்குள்ள இருக்கக்கூடிய உண்மையான மனிதனை எனக்கு அடையாளம் காட்டுது அப்படின்றது. இப்போ இந்த கூறு இருக்கு இல்லையா, இது எல்லாமே காந்திக்கு பொருந்தும். இப்போ இந்த எக்ஸி ஹோமோங்கிறது இந்த இடத்திலிருந்து தான் இந்த கதைக்கு பொருத்தமானதாக வருது. அந்த இளமையான ஏ பொலிட்டிக்கல் காந்தி கேரி பண்ணுற கோர் வேல்யூ அந்த ட்ரூத், அந்த சத்தியம். ஏன்னா அவருக்கு அத்தனை சூழல் வந்துக்கிட்டே இருக்கு. அதிலும் ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயம் சொல்லணும்னா, இதில் ஒரு வரி ஒன்று வருது. அதுக்காக தான் இந்த நான் பொதுவாக புத்தகத்தை திறந்து வைக்க மாட்டேன். காந்தி வந்து ஒரு இடத்துல சொல்கிறாரு, இந்த கோட் சூட்டில் நான் அழகாகவே இருக்கிறேன், பேரிஸ்டர்களுக்கு உடை முக்கியம்தானே. யோசிச்சு பாருங்க, மொத்த காந்தியுடைய லைஃப்பில் உடைங்கிறதே அவர் ஒரு அரசியலாக்குனவர். அவர் கடைசி காலம் வரைக்கும் இருந்த, அதாவது பெருவாரியான வாழ்நாட்கள் அவர் அணிந்த உடை எதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்படி ஒரு கூற்ற காந்தி சொல்லியிருப்பாரான்னு கேட்டால் காந்தியை தகவலால் தெரிஞ்ச எல்லாருமே மறுத்துருவாங்க. ஆனால் அதை உயிரூட்டமாக கொண்டு வர சாத்தியப்பட்ட ஒரு வடிவமாக ஒரு புனைவை கையாளுறார். அப்போ இந்த ட்ரூத் அப்படிங்கிற விஷயத்தினால மட்டுமே இந்த கதையுடைய நாயகன் நமக்குள்ள வேறு வேறு ஃப்ராக்மெண்ட்ஸில் இது ஒரு சிறந்த கதையாக நமக்கு அது உருவாகாது. ஏன்னா இந்த எக்ஸி ஹோமோ அப்படிங்கிற அந்த பேரும் அந்த நீட்சியை உருவாக்கி, ஏன்னா நீட்சியை தன்னை நாயகனாக உருவாக்குறார். ஆனால் காந்தி எந்த ஒரு இடத்துலையும் தன்னை நாயகனாக உருவாக்கவே இல்லை. தன்னுடைய ஆட்டோபயோகிராஃபி கூட அவர் சத்திய சோதனைன்னு தான் பேர் வைக்கிறார். தன்னை ஒரு நாயகனாக அந்த இடத்துல அவர் ப்ரொஜெக்டே பண்ணாத ஒரு இடம். அப்போ இந்த முரணை ஒன்றிணைக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா? லட்சுமியர் கூட தன் அந்த கட்டுரைகள் பேசும் குறிப்பிட்டிருந்தார். யார் யாரையோ அவர் இணைக்கிறாரு, சமகாலத்தையும் கிளாசிக்ஸையும் நீட்சேவையும் காந்தியையும் ஒரு தலைப்போலியாக இணைக்கும் போது ஒரு பிரமிப்பு தான், பிரமிப்புங்கிறத ஒரு திடுக்கிடல் ஒரு கிடைக்குது அவர் உருவாக்குறாருன்ட்டு. ஆனால் இதை இவ்வளோ விரிவாக சொல்கிறதுக்கான காரணம், இவருடைய எல்லா கதைகள்லையும் ஒரு குவெஸ்ட் இருக்குது, ஒரு தேடல். அந்த தேடல் என்னன்னா, இந்த கதையில் குறிப்பிட்ட மாதிரி ட்ரூத். இந்த ட்ரூத்தை தான் அவர் வந்து எல்லா கதைகள்லையும் மூல விஷயமா அவர் வச்சுட்டே கோர் வேல்யூவாக கேரி பண்ணிக்கிட்டே இருக்கார். இந்த கதையில் அது ஒரு அப்சல்யூட் ட்ரூத்தாக இருக்குது. காந்தி வந்து அந்த தன்னுடைய அம்மாவுக்கு 3 சத்தியம் பண்ணியாச்சு, அதுலேருந்து நம்ம மீறவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுலேயும் இன்னும் நுட்பமான விஷயம் என்னென்னா, மரபார்ந்த சமூகத்திலிருந்து பழைய விழுமியங்கள் எல்லாத்தையும் சுமந்துட்டு போகிற அந்த இளைஞன் ஒரு நவீனமாயிட்டு ஒரு ரேஷ்னலிஸ்ட் ஆகிட்டு இப்போ ஒரு சமூகத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நிலைக்கு வந்துட்டு திரும்ப அந்த மரபார்ந்த சமூகத்தை திரும்ப வரான். அந்த கடைசி காட்சி கிட்டத்தட்ட அந்த பைபிளில் சொல்கிற மாதிரியே அவருடைய அண்ணன், காந்தியுடைய அண்ணன் வந்து எக்ஸி ஹோமோன்னு சொல்கிற மாதிரி அவர் தான் அடையாளம் காட்டுறாரு. கப்பலில் எல்லாரும் தேடுறாங்க, குடும்பமாக தேடுறாங்க, எங்கே இருக்கான் பையன் எங்கே இருக்கான்னு அவர் அடையாளம் காட்டுறாரு. அது வந்து ஃபிக்ஷனலைஸாக நல்லா வந்திருக்கு. ஆனால் ஒரு நவீன வாழ்க்கை மீண்டும் பழமையான ஒரு சமூகத்துக்குள்ளே திரும்புறது அப்படிங்கிற அந்த சூழல் வந்து இவரோட எல்லா கதைகளையும் பிரதிபலிச்சுக்கிட்டே இருக்கு. அப்போ இந்த அப்சல்யூட் ட்ரூத் எழுதிட்டாரு, அப்போ இந்த ட்ரூத்தை பற்றி வேற என்ன எழுத முடியும்னா அடுத்து ஒரு கதை ஒன்று வருது, நிஜத்தின் நிழல் அப்படின்னு ஒரு கதை. இதே ட்ரூத்தை சப்ஜெக்டிவாக மாத்துறாரு. ஒரு உண்மைங்கிறது எல்லாருக்கும் இருக்குது அப்படின்னா அப்படிலாம் கிடையாது, ஆளை பொறுத்தும் சூழலை பொறுத்தும் காலத்தை பொறுத்தும் அது மாறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வல்லுறவால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு பெண் தவறான ஒருத்தனை அடையாளம் காட்டி சிறைக்கு தள்ளிடுறாங்க. இப்போ ஆனால் அடையாளம் காட்டும்போது அவங்க ரொம்ப தெளிவாகவும் தீர்க்கமாகவும் அடையாளங்கள் எல்லாமே மிகச்சரியாக சொல்லி அவன் அடையாளம் காட்டிடுறான். அவன் ஒரு 16, 18 ஆண்டு காலம் அவன் சிறை வாழ்க்கை அனுபவிக்கிறான். இப்போ இந்த சிறை வாழ்க்கை அனுபவிக்க காலம் முழுக்க இந்த பெண்ணுடைய உள்ளுணர்வுகள் என்னவா இருக்குங்கிறது தான் இந்த கதை ஃபுல்லாக ஓடுது. தன்னுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுது, எல்லோரையும் சந்தேகப்படக்கூடிய மனநிலையில் இருக்குது. இது வந்து அவங்க ஒரு லைஃப் ஹாண்டிங் ட்ராமா அந்த பெண்ணுக்கு. ஆனால் ஒரு 16, 18 அந்த அவனுடைய தண்டனை காலம் முடியறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி இவங்களுக்கு ஒரு தகவல் தெரிய வருது, நீங்கள் கை காட்டினதில்லை, உங்கள் மீது வல்லுறவு செலுத்திய அந்த நபர் அவர் வேற ஒரு ஆள், அவர் வேற இடத்துல இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க தன்னுடைய ட்ராமாக்குள்ள இன்னொரு ட்ராமா வருது, என்னன்னா கில்ட்டை இவங்க கேரி பண்ண வேண்டியதாக இருக்குது. இன்னொன்று, அது பிறன் சார்ந்த விஷயம். ஒரு கொடுங்கனவுகளாலும் நாம் அடையாளம் காட்டப்பட்ட அந்த முகத்தாலும் அந்த நபராலும் கொடுங்கனவுகளை சுமந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பெண் தன்னையே சந்திக்கக்கூடிய இடத்துக்கு போகிறான். அப்போ இந்த உண்மைக்கான ரீசன் என்னவா இருக்கு? ஆனால் ரெண்டு பேருமே குற்றவாளி தான். ஆனால் இந்த பெண் தனக்கு குற்றம் நிகழ்த்தினால் யாருங்கிற அந்த சாய்ஸில் போய் சிக்கிறாங்க. அப்போ இந்த உண்மைங்கிறது குற்றத்துக்கானதா அல்லது எனக்கு நிகழ்த்த என்னோடு சம்மந்தப்பட்ட குற்றத்துக்கானதா? இந்த ஒரு டைலமா, இந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இந்த கேள்வியில உண்மை பற்றிய வேறு ஒரு பரிணாமத்தை அந்த நிஜத்தின் நிழல் அப்படிங்கிற கதையில வந்து அவர் சொல்லிக்கிட்டே இருக்கார். இதை தாண்டி இதே மாதிரி ஊபி பை அப்படின்ற ஒரு கதை இருக்குது. ஒரு சிறு வயதிலே இறக்கக்கூடிய ஒரு மகன், அவனுடைய நினைவோடைகள் வழியாக அந்த அந்த உண்மை சார்ந்து ஒரு வாழ்க்கை பற்றிய புரிதல் சார்ந்து ஒரு கேள்வி உருவாக்குறாங்க. இந்த தொகுப்பில் இந்த ட்ரூத்தையே நவீன காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இவர் கொண்டு வர்றார். எப்படின்னா 3 கதைகள் செயற்கை நுண்ணறிவு சம்பந்தமானதாக இருக்குது, ஏஐ பற்றி. இப்போ இந்த ஏஐக்கும் உண்மைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, நிறைய போலிகள் உருவாக்கக்கூடிய எளிமையான வழிமுறையாக இந்த ஏஐ இருக்கிறப்ப எது நிஜம் அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம இயல்பாகவே எல்லாரும் நகர்ந்துடுறோம். அப்போ இந்த டுவாலிட்டியில் அந்த உண்மையை கண்டறியறதுக்கான வாய்ப்புகளை இவர் புனைவின் வழியாக கண்டறிய பார்க்குறார். இந்த புத்தகத்தோட தலைப்பு கதையான கடவுளும் கேண்டியும் வந்து ஒரு என்ன சொல்கிறது, நான் ரொம்ப கொண்டாட்டமாக எல்லாரும் படிக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே புதுமை பித்தனோட கதை தெரியும். கடவுளும் கந்தசாமி பிள்ளையும் திடீர்னு ஒரு நாள் கடவுள் வராரு, கந்தசாமி பிள்ளையை பார்க்குறாரு, அவரோட அவர் வீட்டுக்கு போகிறாரு, குழந்தைங்கள. அந்த கதையை அப்படியே இவர் எழுதியிருக்காரு, கொஞ்சம் கூட மாற்றங்கள் இல்லை. ஆனால் என்ன மாற்றம்னா, இந்த கதையிலையும் கடவுள் வர்றாரு, கடவுளும் கந்தசாமி பிள்ளை தான் பார்க்குறாரு. அந்த கந்தசாமி பிள்ளை புதுமை பித்தனோட கந்தசாமி பிள்ளையோட பேரன். அவன் இங்கே சென்னையில் வசிக்கல, அவன் வெளிநாட்டில் வசிக்கிறான். அதனால் அவனுடைய சுருக்கப்பட்ட பேர் கேண்டி. அப்போ அந்த கந்தசாமி பிள்ளை வந்து ஒரு மருந்தாளுநராக அதுக்கான ஒரு சிறு பத்திரிகை நடத்திட்டு இருக்காரு இல்லையா. இவன் என்ன பண்ணுறான், ஏஐயும் விஆர்லையும் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அந்த கந்தசாமி பிள்ளை ஒரு இடத்துல நடனமாட போயிட்டு இந்த நடனம்லாம் செல்லாதுன்னு ஒருத்தன்ட்ட அசிங்கப்படுறாரு. இது கடவுள், கடவுள் இந்த மனிதர்களோட வாழ முடியாதுன்னு விலகி போகிற இடம் தான் புதுமை பித்தனோட கந்தசாமி முடியுது. அதில் இருக்கக்கூடிய ஒரு சந்தேகத்தை எடுத்துட்டு இந்த கடவுள் இங்கே வர்றார் பேரனை பார்க்கறதுக்கு. உங்கள் தாத்தாவோட டாக்குமெண்ட்லாம் இருக்கான்னு கேட்டு வர்றார். இருக்கு, எல்லாம் ஸ்கேன் பண்ணி ஏஐல நான் பத்திரமா வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி, அப்போ நீ என்ன பண்ணுற அப்படிங்கிறப்ப கடவுளுக்கு ஏஐயும் விஆரையும் இந்த தொழில் பற்றி அறிமுகப்படுத்தி மனிதர்களுடைய சப்கான்ஷியஸை படிக்கிறதுக்கான சாத்தியங்களை நான் கண்டறிஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒன்று கடவுள் அதே மாதிரி சிக்கல், புதுமைப்பித்தன் உருவாக்கின அதே சிக்கலை நம்பிகிருஷ்ணன் உருவாக்குறாரு. கடவுள் தன்னுடைய சப்கான்ஷியஸையும் எல்லா மனிதர்களோட கூட்டு சப்கான்ஷியஸையும் பார்க்குறாரு. கடவுளுக்கு உண்டான ஐடென்டிட்டி கிரிசிஸை புதுமைப்பித்தன் எழுதினார்னா திரும்பவும் கடவுளை சிக்கலுக்குள்ளாக்கக்கூடிய ஒரு கதையை வந்து நம்பிகிருஷ்ணன் இந்த கடவுளும் கேண்டியும் எழுதியிருக்காரு. ரொம்ப ரசித்து படிக்கலாம், 2-3 தடவை படிக்கலாம் அந்த கதையை. ஏன்னா மறுபடியும் அந்த புதுமைப்பித்தனோட கதையை படித்து ஒப்பிட்டு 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 நம்ம படிக்கலாம். ஏன்னா அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது, எந்த ஒரு இடத்தையும் மிஸ் பண்ணல. சில வரிகள்லாம் அதே வரிகளை பயன்படுத்துறாரு, ஆனால் அந்த வரிகள் அதே வரிகள், ஆனால் அர்த்தம் வேற, புனைவு வேற, கடவுளுக்கு உருவாகக்கூடிய கடவுளுடைய இருத்தலியல் சிக்கல் வேறையா இருக்கு. ஆனால் இது இல்லை, இந்த ஏஐ பற்றி நிறைய தகவல்கள் வருது. ஏன்னா ஏஐயோட அடிநாதமாக இருக்கிறது எல்எல்எம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எல்எல்எம்ங்கிறது ஒரு சோர்ஸ் டேட்டா. நம்ம எந்த துறையை சார்ந்து ஒரு ஏஐ நம்ம உருவாக்க நினைக்கிறோமோ அது சார்ந்த அத்தனை தகவல்களையும் ஒரு சோர்ஸ் டேட்டாவை வச்சுட்டு அதிலிருந்து நாம் உள்ளிடக்கூடிய கேள்விகள் வழியாக அது வேறு வேறு மாடல்ஸை உருவாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த சோர்ஸ் டேட்டாவில் பிழைகள் இருந்தாவோ அது வழியாக தான் நமக்கு கிடைக்கக்கூடிய அவுட்புட்ஸ் இருக்கும். இது ஜென்ரிக்காக இருக்குது. ஆனால் இந்த ஏஐ பொறுத்து சமகாலத்தில் கூடிய மிகப்பெரிய அச்சுறுத்தல் என்னுடைய வேலையை, என்னுடைய பணியிடத்தை இந்த ஏஐ நிரப்பி விடுமோ அப்படிங்கிற அச்சுறுத்தல் உலகளாவிய அச்சுறுத்தலாகவே இருக்குது. இதை இவரும் கையாண்டிருக்கார். ஏன்னா ஒரு கதையில் சிறுகதைக்கான போட்டி நடக்குது. அந்த போட்டியில் வரக்கூடிய ஷார்ட் லிஸ்டிங்கில் இருக்க 10 பேரில் ஒரு ஆள் ஏஐ கதை எழுது. அது நிகர் மனிதனோட போட்டியில் இருக்குது. அதில் ஒரு வரி வேற வருது, அதை நிறையா அந்த ஹியூமன் எமோஷன்ஸ் போட்டுறாத மனுஷன் எழுதுன மாதிரி ஆகிடும் அப்படின்ட்டு ஒரு வரி வேற அந்த அந்த கதையில் வருது. அப்போ எல்லாத்தையும் அந்த ரியாலிட்டியை ரீப்ளேஸ் பண்ணக்கூடிய இடங்கள். ஆனால் இதில் வாசகர்களுக்கு ஒரு முழுமை உணர்வு அளிக்கக்கூடிய ஒரு கதை இந்த ஏஐ சார்ந்து இருக்குன்னா இறைவர் கோர் பச்சிலை அப்படின்னு ஒரு சிறுகதை எழுதியிருக்காரு. மிக மிக அருமையான ஒரு சிறுகதை. அதுக்கான காரணம் அது வந்து ஒரு சங்கீத ஆர்வமிக்க ஒரு குருவுடைய ஒரு கதை. அவர் தன்னுடைய அனைத்து சிற்றின்பங்களையுமே அந்த சங்கீதத்திற்காக கொடுத்தவர். அவர்கிட்ட சிஷ்யனாக இருக்கிற ஒருத்தன் ஒரு ஏஐ கம்பெனியில் வேலைக்கு சேர்றான். அவனுடைய வேலை என்னன்னா, அவருடைய வேலை அந்த ஏஐ உருவாக்கக்கூடிய சங்கீதத்தில் இருக்கக்கூடிய பிழைகளை கண்டறிகிறது. இந்த பிழைகளை கண்டறிவதன் வழியா இழந்த குரல்களை எல்லாவற்றையும், இழந்த சங்கீதங்கள் எல்லாவற்றையும் நம்மால் மீட்டெடுத்து விட முடியும் அப்படின்னு அந்த தொழில்நுட்பம் நம்புது. இவனுக்கு இந்த எல்எல்எம் ஒரு விளக்கம் கொடுத்தேன் இல்லையா, இந்த எல்எல்எம் என்ன பண்ணும்னா நம்மளுடைய எல்லா விஷயங்களையும் ரூல்ஸாக மாற்றிடும். இப்போ நம்ம ஒரு பொருள் வாங்குகிறோம் அமேசானில், இந்த பொருள் நல்லா இருக்குன்னு இப்போ இங்கே இருக்கிற 10 பேர் நல்லா இருக்குன்னு விதவிதமாக போடுறோம். இது கையால் ரொம்ப வசதியாக இருக்குது, என்னுடைய வீட்டில் சிறிய இடத்த பிடிக்குது அப்படின்னு நம்ம ரேட்டிங் கொடுத்து கொடுத்து நம்ம போடுறோம். இந்த பக்கம் ஒரு 5 பேர் இது நல்லாவே இல்லை, இது என்ன, இது வச்சுட்டா காணாமல் போயிடுது, என் வீட்டில் எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த செயற்கை நுண்ணறிவு என்ன பண்ணுன்னா இந்த எல்லா விளக்கங்களையும் அழிச்சிரும். இது எல்லாவற்றையும் சரி, இது எல்லாவற்றையும் தவறுங்கிற 2 கோட்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடும். இதை சென்டிமெண்டல் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி எல்லாவற்றையும் ரூல் பேஸாக பிரித்து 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 எளிமைப்படுத்தி வார்த்தைகளுக்கு உண்டான அர்த்தத்தையும் நம்மளுடைய அனுபவங்களுக்கு உண்டான அர்த்தத்தையும் சுருக்கிடும் போது அங்கே நமக்கு மிஞ்சுறது பைனரியாக தான் இருக்கும். ஒன்றது 0 இல்லது 1 அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்துடும். இந்த ரூல் பேஸ் இருக்கக்கூடிய அந்த சிஷ்யனுக்கு ஒரு குவெஸ்ட் உருவாகுது. நான் இத்தனை வருஷமாக சாதகம் பண்ணிட்டு இருக்கேனே, நீங்கள் திரும்ப திரும்ப எனக்கு சொல்லிக் கொடுத்த நான் பண்ணிகிட்டே இருக்கேனே, இப்போ அதைத்தான் இந்த மிஷினும் பண்ணுதுன்னா அப்போ எனக்குண்டான ஒரு சுய அடையாளம் என்ன, இந்த மிஷினுக்கு உண்டான சுய அடையாளம் என்ன? இப்போ பணியிடம் போடும் நம்ம அச்சுறுத்துறத ஃபிலசாபிக்கலாக மாற்றணும் அப்படின்னா நம்மளுடைய இருத்தலுக்கு ஒரு அடையாளம் ஒன்று இருக்குன்னா அந்த அடையாளம் அர்த்தமிழக்கக்கூடிய தருணத்தை அச்சுறுத்தலை இந்த ஏஐ நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. ஆனால் அதற்கான பதில் இந்த கதையிலேயே இருக்கு. ஏன்னா அவன் என்ன பண்ணிடுறான், அந்த வேலையை விட்டுட்டே போயிடுறான். ஒரு இழந்த குரலை திரும்பி கேட்கறதுல அவனுக்கு ஒரு அசௌகரியம் இருக்குது. அவர் தான் இறந்துட்டாரே, இறந்ததுக்கான மரியாதை அந்த குரல் நினைவில் தங்குறது தான். அப்போ அந்த குரலை நீங்கள் மீட்டெடுக்கிறதன் வழியாக என்னுடைய சாதகங்களை, நான் இத்தனை நாள் சங்கீத சாதகம் பண்ணது எல்லாமே என்னையே சந்தேகப்படக்கூடிய இடத்துக்கு அது எனக்கு தெரியும். ஆனால் அவருடைய குரு ஒரு கடிதம் எழுதுறாரு. அவர் சொல்றாரு, தொழில்நுட்பங்கள் அனைத்தும் இறந்த காலத்தில் ஒரு நன்றி நிகழ்தலாக இருக்கிறது அப்படின்ட்டு. இந்த இடம் இது வரைக்கும் வேற ஏதாவது புனைவுகளை கையாளப்பட்டிருக்காங்கிறது தான் எனக்கான முதல் கேள்வியாக இருந்துச்சு. ஆனால் இதுவுமே அந்த ட்ரூத்துடைய வேற ஒரு டைமென்ஷனை, ஒரு நவீன டைமென்ஷனை, தொழில்நுட்பத்துடைய ஊடுருவல்ல உண்மை என்னவாகவெல்லாம் ஃப்ராக்மெண்ட்ஸாக மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு இடத்த மிக நுட்பமாக விரிவாக அந்த சங்கீத் ஏஐ சம்பந்தமான தகவல்கள், அதனுடைய தொழில்நுட்பம், அது சார்ந்த தர்க்கம் எல்லாத்தையும் எழுதுறாரு. இப்போ அவர் குறிப்பிட்டிருந்த தர்க்கம்ங்கிறதே ஒரு ஃபிக்ஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த இதில் வருது. இதில் கடவுளும் கேண்டியும் கதையிலேயே அது ஒரு வரியாகவே அது வருது அந்த இது. ஸோ இந்த உண்மை சார்ந்த வேறு வேறு ஃப்ராக்மெண்ட்ஸை ஏஐ சம்பந்தமாகவும் இன்னொரு ஏற்கனவே நிகழ்ந்த, ஆனால் இதில் இருக்க 7 கதையுமே அவருக்கு நேர் வாழ்க்கையிலையோ அவர் வாசிப்புலையோ நிகழ்ந்த கதைகளுடைய மாற்று வடிவமாக தான் இருக்குது. இந்த காந்தி சொன்னோம், கடவுளும் கந்தசாமி சொன்னோம். முதல் கதை வந்து சொல்வனத்தில் எழுதப்பட்ட ஒரு கதைக்கு எதிர்வினையாக ஒரு கதை எழுதியிருக்கேன். அப்போ இந்த ஒரு மாற்று பார்வை, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ அப்படின்னு சொல்லுவாங்க. சிமமாந்தா என்கோச்சி அடிச்சிங்கிறவங்க புனைவை கொண்டாடுவதற்கான காரணம் என்னன்னு சொல்லும்போது, நான் வேறு ஒருத்தருடைய பார்வையில் அந்த வரலாற்றையும் இந்த வாழ்க்கையும் பண்பாட்டையும் என்னால் பார்க்க முடியும் வாய்ப்பு கொடுக்கிறது, அது இதுதான் நவீனத்தில் சிறந்த கலை வடிவம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதை நிகராக உணர்வதற்கு இந்த தொகுப்பு நிச்சயம் உதவும். ஏன்னா முதல்ல சொன்ன மாதிரி ஒரு புனைவு எல்லா அறிவையும் அனுபவமாக்குது, செயற்கை நுண்ணறிவு எல்லா அனுபவங்களையும் அறிவாக்குது. இந்த முரணை தன்னுடைய கதைகளில் நுட்பமாகவும் செறிவாகவும் எல்லா கதைகள்லையுமே செஞ்சிருக்கிறதுனால இது ஒரு உண்மையே நல்ல தொகுப்பு. எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய விருப்பம். நன்றி, வணக்கம்.